அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 24வது இறை வார்த்தை. ஆயினும் அனைவரும் கிறிஸ்து இயேசு நிறைவேற்றிய மீட்பு செயலின் மூலம் கடவுளுடைய அருளால் இலவசமாய் அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்படுகின்றனர் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிடுகிறார். கடவுள் எவ்வாறு நம்மை அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆக்குகிறார் என்று புனித பவுல் இங்கு அழகாக சொல்லுகிறார். கடவுள் தன் பேர் இரக்கத்தால் தன் மகன் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றிய அந்த மீட்பு செயலின் வழியாக நம் அனைவரையும் இலவசமாக அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆக்குகிறார் என்று புனித பவுல் இங்கு அழகாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நாம் பரலோக ராஜ்யத்தின் மேன்மையை, மாட்சிமையை, மகிமையை நாம் இழந்திருந்தோம். ஆனால் கடவுள் தன் பேர் இரக்கத்தால் தன் மகன் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றிய அந்த மீட்பு செயலின் வழியாக நம்மை இலவசமாக அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கி நாம் இழந்த அந்த பரலோக ராஜ்யத்தின் மகிமையை, மாட்சிமையை கடவுள் மீண்டும் நமக்கு இலவசமாக தருகிறார் என்று புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். நம்முடைய நல்ல செயல்களை முன்னிட்டு அல்ல, நம்முடைய அறச் செயல்களை முன்னிட்டு அல்ல, மாறாக கடவுளின் பேரிரக்கத்தால் கடவுள் தன் மகன் கிறிஸ்து நிறைவேற்றிய அந்த மீட்பு செயலின் வழியாக நம்மை இலவசமாக அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கி நம்மை இலவசமாக மீட்டெடுத்து நமக்கு அந்த பரலோக ராஜ்யத்தின் மாட்சிமையை, மகிமையை, மேன்மையை கடவுள் நமக்கு இலவசமாக தருகிறார் என்று சொன்னால் அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் திருப்பாடல்கள் 34ஆம் அதிகாரம் 8ஆம் இறை வார்த்தையில் தாவீது இவ்வாறு சொல்லுவார், அவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று சொல்லுவார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக நாம் இழந்திருந்த அந்த பரலோக ராஜ்யத்தின் மகிமையை, மாட்சிமையை கடவுள் இயேசு கிறிஸ்து வழியாக நம்மை அவருக்கு ஏற்புடையவர்களாக்கி நாம் இழந்த அந்த பரலோக ராஜ்யத்தின் மகிமையை, மாட்சிமையை கடவுள் மீண்டும் நமக்கு இலவசமாக தருகிறார் என்று சொன்னால் நாம் வாழ்நாள் எல்லாம் அவருக்கு நன்றி செலுத்தி வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, அழிந்து போகிற இந்த பூமியில் நமக்கென்று ஓர் இடம் வாங்க வேண்டும் என்றால் நாம் பணம் கொடுத்துதான் வாங்க வேண்டியிருக்கும். ஆனால் அழியாமல் நித்தியத்துக்கும் நிலைத்து இருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்தில் நமக்கென்று ஒரு இடத்தை ஏற்பாடு செய்து அந்த இடத்தை கடவுள் நமக்கு இலவசமாக தருகிறார் என்று சொன்னால் வாழ்நாள் முழுவதும் அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்தி நாம் அவருக்கு பணி செய்து வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுத்து அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட நாம் இந்த உலகில் வாழ்நாளெல்லாம் அவருக்கு நன்றி சொல்லி இந்த உலகில் அவர் நமக்கு கொடுத்த கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழ்ந்து கடவுள் நமக்கென்று ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற அந்த பரலோக ராஜ்யத்தின் மேன்மையை நாம் அடைய வேண்டும் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். நமக்கென்று கடவுள் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற அந்த விண்ணக ராஜ்யத்தின் மாட்சியை, மகிமையை நாம் உரிமையாக்கிக் கொள்வோம். இந்த உலகில் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த நிலையற்ற செல்வங்களை பயன்படுத்தி அந்த நிலையான மாட்சிமையை நாம் உரிமையாக்கிக் கொள்ள இந்த உலகில் பரிசுத்தமாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நீர் இலவசமாக கொடுத்த அந்த பரலோக ராஜ்யத்தின் மகிமையை காத்துக்கொள்ள நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உமக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து நீர் எங்களுக்கு இலவசமாக கொடுத்த அந்த பரலோக ராஜ்யத்தின் மகிமையை, மாட்சிமையை, மேன்மையை நாங்கள் இந்த உலகில் காத்து வாழ்கிற போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற ஒவ்வொரு மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் அப்பா விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து உம்முடைய பிள்ளைகள் தேவைகளை இந்த நாளில் தேவரீர் நிறைவாக சந்தித்து இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.